அவர் வந்து மனதளவில் தன்னை இன்னமும் ஒரு காவல்துறை அதிகாரியாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். பிரச்சனையே அதுதான். இதுக்கு முன்னால எவ்வளோ பிஜேபி தலைவர்கள் இருந்தாங்க, யாருமே இப்படி நடந்துகிட்டது கிடையாது. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் ஆயிட்டார். ஏலம் விடுறதுன்றது எவ்வளோ கேவலமான ஒரு காரியம். யாரை யார் ஏலம் விடுறது? இது வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் நம்ம. அவர் வந்து மன்னிப்பு கேட்கும் வரையில் கண்டிப்பாக அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்புகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். எவ்வளவு பேரால் அது முடியும்? அது கடினமான காரியம்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்மளாம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க. நம்முடைய ஊடகங்கள், நம்முடைய முதலாளிகள், நம்முடைய ஊடக அதிபர்கள் சம்மதித்தால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஆனாலும் நம்முடைய முயற்சியை நாம் தொடர வேண்டும். ஏன்னா எல்லா எல்லைகளையும் அவர் இன்று கடந்திருக்கிறார். நிச்சயமாக இது அனுமதிக்கத்தக்கதல்ல. அன்றைக்கே வந்து அன்னைக்கு நீங்க அங்க செய்தியாளர்கள் இருந்தவர்கள் யாராவது ஒருத்தராவது எந்திரிச்சு அதை ரெசிஸ்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் சொல்லுவது தவறு அண்ணாமலை அவர்களேன்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிருக்கணும். யாராவது ஒருத்தராவது ஒரு குரல் கூட அங்கே எழும்பல. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எனவே போனது போட்டோம். இனிமேல் நிச்சயமா வந்து இது தொடராம இருக்கணும்னா நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் தான் பேசிய பேச்சுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். அது நடக்கும் வரையில் அவருடைய செய்தியாளர் சந்திப்புகளை செய்தியாளர்கள் புறக்கணிக்க வேண்டும். இதுல வந்து கண்டிப்பாக அரசியல் மதமாச்சரியங்கள் எதுவும் வேண்டாம். பிஜேபியை பிடிக்குது பிடிக்கல, அரசியல் ரீதியாக எதிர்க்கிறவங்க ஆதரிக்கிறவங்க அதெல்லாம் வேற. நமக்குள்ள ஆயிரம் வேற்றுமைகள் இருக்கலாம். ஆனால் இதை மட்டும் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கான தொடக்கமாக இந்த போராட்டம் அமைகிறது. அவர் மன்னிப்பு கேட்கும் வரையில் தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த போராட்டத்தை நாம் தொடர வேண்டும். நன்றி. வணக்கம்.